ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். mithuna lagna நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை முப்பத்தொன்று வரை. முதல் நாள் ஜூலை இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை வந்து திருவோண நட்சத்திரம். அப்போ எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், வலுவாக இருக்கார். எட்டாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் மனசுக்கு பயத்தை கொடுக்கறது, தடுமாற்றத்தை கொடுக்கறது, உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது, இப்படி எடுத்துக்கலாம். அதே போல் பண நஷ்டம்னு எடுத்துக்கலாம். இந்த நாளில் வந்து புது காரியங்களை தவிர்த்துக்கிட்டு ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பண்ணிட்டு வாங்க. சந்திரன் வந்து பலமாக இருக்கிறனால நம்ம வந்து பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருந்தால் போதும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி மூணு, இந்த இருபத்தி மூணாம் தேதி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து காலையில் ஒம்பது இருபது வரைக்கும். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு மாறி மூணாம் பாதம் தொடங்குது. செவ்வாய் கிரகம் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் இருக்குது. நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் நமக்கு விரயத்தை கொடுக்கும். அப்போ செலவுகள், சகோதர வழி செலவுகள், பூமி வழி செலவுகள், இது மாதிரி எல்லாம் நமக்கு கொஞ்சம் இருக்குது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்துக்கணும். உஷ்ண உபாதைகள், தூக்கம் கெடுறது, நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம், இதெல்லாம் பார்த்துக்கணும். mithuna லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செவ்வாய் பாதிக்க மாட்டார். ஆனால் சொந்த தொழில் பண்ணுறதா இருக்கும்போது கொஞ்சம் செலவுகளை தண்ட செலவுன்னு சொல்லக்கூடிய வகையில் அதிகமான செலவுகள் பண்ண வைப்பார். அதனால் செவ்வாய்க்கிழமை முழுக்க செவ்வாயை போல பயன்படுதல். மறுநாள் புதன்கிழமை ஜூலை இருபத்தி நாலு சதய நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நம்மளுக்கு பத்தாம் வீட்டில் இருக்குது, சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் தொழில் சார்ந்ததில் உற்பத்தி சார்ந்த தொழிலை விட மூளை உழைப்பு சார்ந்த தொழிலுக்கு நன்மை உண்டு. உற்பத்தி தொழிலில் வந்து கொஞ்சம் முடக்கம் ஏற்படும். இந்த நாளில் வந்து நமக்கு திட்டமிடுதல், டிசைனிங், மார்க்கெட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் செய்யலாம். ஆன்மீகத்துறை, மீடியா, தகவல் தொடர்பு, இது மாதிரியான உயர்கல்வி, மார்க்கெட்டிங் இதில் எல்லாம் கவனம் செலுத்தலாம். மறுநாள் ஜூலை இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம்.
குரு மாதிரி செயல்படுறது. குரு நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. நாலாம் வீட்டில் இருக்கிற கேதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இது இந்த பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுல நமக்கு சனியும் இருக்கார் பூரட்டாதியில். அப்போ அந்த சனியோட சந்திரன் சேர்றார் ஒன்பதாம் இடத்துல. அப்போ ஏதாவது ஒரு வகையில் மனசில் வந்து சஞ்சலங்களை ஏற்படுத்துறது. அதே போல் குரு அப்படிங்கிறவர் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் சுப செலவுகள் ஏற்படும், குழந்தைகள் வழி செலவுகள் ஏற்படும், தாயார் வழி செலவுகள் ஏற்படும். பணம் சேமிப்புங்கிறது கொஞ்சம் இருக்காது. உழைப்பு நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், அங்கீகாரம் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சில விரிவாக்கங்களை செய்கிறதுக்கும் நல்லதாக இருக்கும். மறுநாள் ஜூலை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் ராகு போயிட்டுருக்காரு. இப்போ ராகுவோட சந்திரன் சேர்றாரு. ஆனாலும் சனி வந்து நமக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் இருக்கும். உற்பத்திக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். மற்றபடி மேல் கல்வி படிக்கிறதுக்கோ பிரயாணம் போகிறதுக்கோ சுபகாரியங்கள் நடத்துறதுக்கோ சாதகமான நாளாக நீங்கள் எடுத்துக்கலாம். மதியம் ரெண்டு மணி இருபது மணி நிமிடத்துக்கு உத்திரட்டாதி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் தொடங்கிடும் வெள்ளிக்கிழமை. மறுநாள் சனிக்கிழமை ஜூலை இருபத்தி ஏழு நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தொம்பது வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் தான். ரேவதிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து மூணாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்லாயிருக்கும். இடம் மாறுறதுக்கு, ஒரு பிரயாணம் போகிறதுக்கு, பிறரை சந்திக்கிறதுக்கு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் சௌரியமான நாளாக இருக்கும். குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்பு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட த காரியங்கள், சுபகாரியங்கள், இதுக்கெல்லாம் சிறப்பான நாளாக அமையும். ஜூலை இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை அஸ்வின் நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று நாற்பத்தேழு வரைக்கும். சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு ஐம்பத்தொம்பதுக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பதினொன்று நாற்பத்தேழு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். மேசராசியில் நம்ம லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் கேது மாதிரி செயல்படுறாரு. அந்த கேது பகவான் நமக்கு நாலாம் இடத்துல சந்திரன் நட்சத்திரத்தில் உட்காந்து சந்திரனும் கேதுவும் பரிவர்த்தனை வாங்கிட்டு இருந்தாலும் கூட பதினொன்றாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கும் அவ்வளோ சரி வராது. அதனால் தேவையில்லாத நம்பிக்கைக்கு நம்பிக்கைக்கு பாத்திரம் இல்லாத நபர்களிடம் அல்லது ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் செய்யக்கூடிய காரியங்களையெல்லாம் தவிர்க்கணும். கஷ்டமான காரியங்களை செய்யக்கூடிய நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். அதனால் உறவுகளானாலும் சரி, வேலையிலையும் சரி, சில டஃப்பு ப ஒர்க் இருக்கும். அதனால் ஒரு எதிர்நீச்சல் போட வேண்டிய நாளாக நீங்கள் இதை வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பரணி நட்சத்திரம். மேசராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகுது. சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அதனால் பண வரவுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். நமக்கு மூத்த சகோதர சகோதரி வகையிலையும் ஆதாயம் இருக்கும். பேச்சுக்கு ஆதாயம் இருக்கும். அங்கீகாரம் கிடைக்கும். சொந்த தொழிலையும் பலத்தை பெருக்கும். ஆடம்பர பொருட்கள், நறுமணப் பொருட்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஜவுளி, இது எல்லாத்துக்குமே நன்மைகள் இருக்கும். மறுநாள் ஜூலை இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை காலையில் பத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் பரணி நட்சத்திரம். அது பத்து ஐம்பத்தி நாலுக்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம். மேசராசியில் ஒன்றாம் பாதம் முடிஞ்சு சாயந்தரம் நாலு நாற்பத்தி நாலுக்கு தான் ரிஷபராசிக்கு வரும். சூரியனை மாதிரி அன்னைக்கு பலன்கள் நடக்கும். சூரியன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சேமிப்புக்கு கொஞ்சம் பலம் குறைவு தான். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பொழுதுபோக்கு, உறவுகள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வகையில் இன்றைய நாளை பயன்படுத்தலாம். டிசைனிங் ப மாதிரி ஒரு கமிஷன் தொழில், இது மாதிரியான வேலைக்கு சாதகமாக இருக்கும். ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து இருபத்தி மூணு வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம். அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து இருபத்தி மூணுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்திலையும், அதே செவ்வாய் கிரகமும் அந்த ரோகிணி நட்சத்திரத்திலையும், குரு கிரகமும் ரோகிணி நட்சத்திரத்திலையும், இந்த மூணு கிரகமும் பன்னெண்டாம் இடத்துல சேர்க்கை பெற்று பலன் தருது. அப்படின்னா என்னென்னா, சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும், சில பேருக்கு சேமிப்புகள் நடக்கும், சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. அதனால் உபயோகமான செலவுகள் நடக்கக்கூடிய நாளாக பயன்படுத்தலாம். மறுநாள் ஜூலை முப்பத்தொன்று காலையில் பத்து பதினேழு வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம். பிரயாணங்கள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு இடமாற்றங்கள், இதெல்லாம் சா சாதகமாக இருக்கும். பத்து பன்னெண்டுக்கு மேலே மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த நாளும் செவ்வாய் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறனால நமக்கு பணம் முதலீடு, செலவு, இது சார்ந்த ஒரு நன்மைகள் தான் நடக்கும். வேலைக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலையில் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த பத்து நாட்களுக்கும் சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமாக இருக்கிறது.
ஜென்ரலாகவே நமக்கு கிரக நிலைகள் ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடத்துல செவ்வாய், லக்னத்தில் இருக்கிற கிரகம், ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் எல்லாமே நன்மையாக இருக்குது. குரு பன்னெண்டில் இருந்தாலும் கூட குருவினுடைய நட்சத்திரங்கள் வரும்போது குருவனுடைய நட்சத்திரத்தில் சனி உட்கார்ந்துருக்கார் ஒன்பதாம் இடத்துல. குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பொருளாதாரத்துக்கு தடையின்றி இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.